ஏங்க?
ஆமாம், நான் தான்.
நீங்கள் வாங்கி கொடுத்த மட்டனில் மட்டன் குழம்பு வச்சுட்டேன், மட்டன் வறுவல் வச்சுட்டேன், மட்டன் சூப் வச்சுட்டேன், மூணு வச்சுட்டேன், சாப்பாடு வச்சுட்டேன், எல்லாம் வச்சுட்டேன்.
ஏண்டி, அரை கிலோ மட்டனில் நீ வந்துட்டு என்ன வச்ச?
மட்டன் குழம்பு வச்சேன், மட்டன் சூப்பு வச்சேன், மட்டன் வறுவல் வச்சுட்டேன்.
அது எப்படி அரை கிலோவில் அவ்வளோ வைப்ப?
என் பொண்டாட்டியோட சாமர்த்தியம் தெரியலையா உங்களுக்கு?
ஆ.
நீங்கள் மட்டன் வாங்குனீங்களா அரை கிலோ?
ஆமாம்.
அந்த அரை கிலோ மட்டனில் எலும்பு போட்டிருப்பான், கறி போட்டிருப்பான், இதெல்லாம் போட்டிருப்பான். அப்போ என்ன பண்ணுவேன், ஒரு 4 எலும்பு எடுத்து வெங்காயம் தக்காளியை போட்டு வதக்கி அதை அப்படியே குழம்பா வச்சுட்டேன். அதுலேருந்து இன்னும் ஒரு 2 எலும்பு எடுத்து அதில் வெங்காயம் தக்காளியை போட்டு அதை சூப்பாக வச்சுட்டேன். அதுக்கப்புறம் மிச்ச கறி இருக்கும்ல, அந்த கறியை அப்படியே போட்டு பெரட்டி வறுத்துட்டேன். எப்படி நம்ம பொண்டாட்டியோட சாமர்த்தியம்! ஒரு அரை கிலோ மட்டன் வாங்கினதுல எல்லாமே பண்ணிட்டேன்னா உங்களுக்கு பார்த்தீங்களா, அரை கிலோவில் 3 டிஷ்ஷு ரெடி பண்ணியிருக்கேன்.
ஆ.
எப்படி உங்கள் பொண்டாட்டியோட சாமர்த்தியம்!
அதான். அப்போ சிக்கனு?
என்னது சிக்கனா? உங்களுக்கு இத்தனை டிஷ்ஷு செஞ்சு கொண்டிருக்கிறது பத்தாதுன்னு சிக்கனா? அவ்வளோதான் உங்களுக்கு.
அப்ப இன்னைக்கு முட்டை.
என்னது முட்டையா? உன் தலையில ஒரு கொட்டை.
மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.